அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஓவர் நைட்டில் சீமானும் நாம் தமிழர் கட்சியினரும் இணைந்து செய்திருக்கக்கூடிய சாதனை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நேற்றைய தினம் தேர்தல் முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில சீமானவர்கள் அப்படி என்ன சாதனை பண்ணியிருப்பாரு அப்படின்னு அனைவருக்குமே தோண வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு இந்த மைக் சின்னம் கொடுத்ததுல இருந்து கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னமும் நிறைய பாமர மக்கள் இருக்காங்களே, அவங்க மத்தியில இந்த மைக் சின்னத்தை எடுத்துட்டு போக முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் ஒவ்வொரு இடமும் எல்லா விவாத மேடைகள்லையும் பார்த்தீங்கன்னா நெறியாளர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீமானுக்கு ஆகாதவங்க கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விஷயம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு தான். விவசாய சின்னம் இருக்கும்போதே அவருக்கு அந்த அளவுக்கு வாக்கு வங்கி வரல, இப்போ எப்படி அவர் வாக்கு வாங்க போறாரு அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகத்துல தான் பார்த்தீங்கன்னா அனைவருமே இருந்துட்டு இருந்தாங்க. இதை மாற்றும்படி தான் பார்த்தீங்கன்னா நேற்று தினம் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பூத்துக்கு வெளியுமோ நிறைய மக்கள் சீமானுடைய சின்னம் என்னப்பா அப்படின்னு கேட்டுட்டு உள்ள போன ஒரு விஷயம் அப்படின்றது வீடியோவாக வெளிவந்து ட்விட்டர் முழுக்க வைரலாகி ஓவர் நைட்ல பார்த்தீங்கன்னா ட்ரெண்டாகவும் மாறி இருக்கு. இந்த மைக் சின்னம் நிறைய மக்களை சென்றடையல அப்படின்னாலுமே சீமானுடைய புதிய சின்னம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில அதிகமாகவே எழுந்திருக்கு அப்படின்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகவே பார்க்கப்படுது. என்னதான் நாம் தமிழர் கட்சியுடைய IT wing Twitter முழுக்க ஏகப்பட்ட போஸ்ட்டை போட்டு மைக் சின்னத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தாலும் இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய பாமர மக்கள் ஸ்மார்ட் போன் பயன்பாடு இல்லாம தான் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான மக்கள் பார்த்தீங்கன்னா நேற்று தினம் ஓட்டு போறதுக்கு முன்னாடி சீமானுடைய சின்னம் என்ன அப்படின்னு கேட்டுட்டு உள்ள போனதுலயே இவ்வளோ பேர் மைக் சின்னத்திற்கு ஆதரவு அளிக்க போறாங்களா அப்படின்ற ஒரு பெரிய ஆச்சரியம் தான் பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே எழுந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் தான் சீமான் அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனையாகவே பார்க்கப்படுது. ஏன்னா சீமானுடைய சின்னம் பறிச்சதற்கு பிறகு சீமானால 1 கோடி வாக்கு வாங்குறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலுமே அதை அத்தனையுமே தாண்டி மக்கள் சீமானுடைய புதிய சின்னத்தை தேட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது சீமானுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமானுக்கு ஆதரவு அளிக்க இவ்வளவு மக்கள் உருவாகி இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக சீமான் அவர்கள் 1 கோடி வாக்கு வாங்கிடுவாரா மாட்டாரா அப்படின்ற உங்க கருத்தில் கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.